Hello friends, welcome to Viji Thiags Kanchipuram tourist place. இதில் வந்து நம்ம பார்ட் டூ தான் பார்க்குறோம். இன்றைக்கி நான் நின்றுட்டுருக்க இந்த இடம் கைலாயநாதர் ஆலயம். காலையிலேருந்து நம்ம மூணு கோவில் பார்த்தாச்சு. பார்க்காதவங்க போன பிளாக்ல பாருங்கள். இப்போ இந்த கோவிலை சுற்றி பார்க்கும்பொழுது இந்த ஆலயத்தோட வரலாறு நம்ம பார்க்கலாம். காஞ்சிபுரம் திருமண பக்கமெல்லாம் கோவில் சொல்லுவாங்க. நம்ம ஆரேகாலுக்கு உள்ளே வந்திருக்கோம். ஸோ நைட்டு வரையும் மேக்சிமம் எவ்வளோ ஆலயங்கள் பார்க்க போகிறோம். சிவாலயங்களாகட்டும், பெருமாள் ஆலயங்களாகட்டும், அம்மன் ஆலயங்கள். ஸோ எல்லா ஆலயங்களும் கண்டினியூவாக பாருங்கள். மேக்ஸிமம் அமௌண்ட் ஆஃப் டெம்பிள் பார்க்குறது தான் எங்களோட கோல். ஸோ எங்களுக்கு பசிக்குது, இப்போ போய் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஆலயம் ஒன்பது மணிக்கு தான் திறக்கும்னாங்க. ஸோ அது வரையும் நம்ம என்ன பண்ணுறதுன்னுட்டு எடுத்துகிட்டு போன டிஃபனை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் எட்டு மணிக்கெலாம் இங்கே வந்தாச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
வந்ததா?
மாலம்மா கொண்டு
மாலாண்டி கொண்டு வந்ததா?
ஏய், அது நல்லாயிருக்கும் அந்த ஐட்டம்.
ஆ, அந்த காரம் வேணும் எனக்கு.
அந்த காரத்துக்காக தான் போட்டு நல்லா ஒரு நாலு ஸ்பூன் போட்டு கிண்டி விட்டேன்.
ஏ, சாம்பார் ஃப்ரீயாக ஊற்றி சாப்பிடணும் தான் வச்சு கொண்டு வந்தேன். ஏன்னா சட்னி இட்னி இனிக்கிட்டு காண்டும் காணா சாப்பிடுவோன்னு. ஏக்கா, சாம்பார் கலக்கி ஊற்றுங்க, இட்லி எடுத்து வச்சுக்கோங்க.
ஊற்றிருக்கேன் ஊற்றிட்டேன்.
இதில் இதுலேருந்து இட்லி எடுத்து வைங்க.
நான் இதை வச்சுருக்கேன், சாப்பிட்டுக்கிறேன்.
ம்.
ஊற்றிக்கோங்க.
பத்தாது, இது எங்கே பத்தும்?
என்னது இந்த இருக்கு இட்லி, அது சட்னி.
உங்க நீங்கள் ஊற்றி வச்சுருங்க.
மகான் ஸ்பூன் எடு.
சாம்பார் ஊற்றுவா?
ம். ஏக்கா, காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்க்கா சாம்பார். எல்லாமே கம் எல்லாமே கம்மியாக தான்.
அதுதான் தேவை, அதுதான் தேவை.
ஆமாம், நான்.
எட்டு மணிக்கு காலையில் டிஃபனை முடிச்சாச்சு. இப்போ ஒன்பது மணிக்கு தான் வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மீதி இருக்க இட்லியை கொடுத்தா இங்கே இருக்கிறவர் சாப்பிட மாட்டேன்னுட்டார். எப்பயுமே என்னோட பையில் கொஞ்சம் பொறையும் கொஞ்சம் பிஸ்கெட்டும் இருக்கும். இதை மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய இந்த நண்பர்களுக்கு போடுறதுக்காக பொறை போட்டோன்னா சாப்பிட்டாரு. இட்லி பார்த்திங்கன்னா சாப்பிடவே இல்லை. ஸோ ஒரு வழியாக டிஃபனை முடிச்சாச்சு. வாங்க ஆலயத்துக்குள்ளே நம்ம போகலாம். பல்லவர்கள் ஆட்சி காலத்தில் இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா அழகாக கட்டப்பட்டிருக்கு. எழுநூறில் கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு ஆயிடுது. இன்னமும் இந்த கோவில் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கம்பீரமாக நிற்குது. பல்லவர்கள் காலத்தில் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. குறிப்பாக ராஜசிம்மன் அவர் காலத்தில் தான் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கு. கட்டடக்கலை பார்த்திங்கன்னா திராவிட கட்டடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே அந்த முகங்களாகட்டும் அந்த அணிகலன்களாகட்டும் அவ்வளோ மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்க. எழுநூறில் செய்தது இப்போவும் பொலிவோடு இருக்குன்னும் பொழுது ரொம்பவே ஆச்சரியத்துக்குரிய விஷயம்தான். போன மாதம் கட்டின பிரிட்ஜு இந்த மாதம் போய் பார்த்தா காணோம். ஏன்னா இடிஞ்சு விழுந்துடுதுன்றாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் எழுநூறாம் கிபி எழுநூறு அப்போ கட்டியிருக்காங்க. இன்னமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. பாரம்பரிய இந்த திராவிட கட்டிடக்கலை காஞ்சிபுரத்தில் எல்லா கோவில்லையும் பார்க்கலாம். முக்கியமாக இந்த இடத்துல கல்வெட்டுக்களும் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாகவே தெரியுது.
சில சில தமிழ் எழுத்துக்களும் நம்மளால் பார்க்க முடியுது. சிவபெருமானோட ஸ்வரூபங்கள் பல வண்ணங்களில் காணப்படுது. இப்போ நம்ம ஒரு லிங்கத்துக்குள்ள சிவன் இருக்கா மாதிரி, நடராஜர் சிலை மாதிரி, என்னென்ன மூர்த்தங்களில் நம்ம சிவபெருமானை பார்க்குறோமோ எல்லா ஸ்வரூபமும் பார்க்க முடியுது. சிவபெருமான் அப்படின்னு கிடையாது. இந்த இடத்துல சப்த மாதர்கள், அஷ்டதிக்கு பாலகர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா உயர உயரமாக காணப்படுது. லிங்கங்களும் காணப்படுது. முக்கியமாக நந்திகள் பெரிய அளவில் இருக்குது. ஒரு நந்திக்கு பார்த்திங்கன்னா தலையை காணும். நம்ம மக்கள் வேறு என்ன செய்வாங்க? மூலவர் லிங்கம் பார்த்திங்கன்னா பதினாறு பட்டை கொண்டது. இது ரொம்பவே ஒரு அழகாக இருக்குது. ஒவ்வொரு சிவாலயங்கள்லேயும் ஒவ்வொரு அமைப்பில் இங்கே நம்ம லிங்கத்தை பார்க்குறோம். இங்கே கைலாயநாதர் ஆலயத்தில் பதினாறு பட்டை லிங்கம் பார்க்குறோம். ரொம்பவே பார்த்திங்கன்னா வியப்பாகவே இருக்குது. இந்த கருவறையை சுற்றி கீழே சுற்றி வரா மாதிரி ஒரு பாதாளம், சின்ன ஒரு வழி மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு மக்கள் வெளியில் வராங்க. இது எப்படின்னா மனுஷங்க பிறந்து அதுக்கப்புறம் வாழ்ந்துட்டு முக்தி நிலை அடைகிற மாதிரி அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே நாங்கள் போகல, ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஏன்னா சின்ன ஓட்டையாக இருக்குது, உள்ளே போய் மாட்டிட்டோன்னா அப்புறம் வெளியில் வர முடியாது. அதனால் அப்படியே நாங்கள் இந்த சிலைகளை ரசித்தபடி வந்தோம். என்ன அழகாக சிவபெருமான் பார்த்திங்கன்னா இந்த காலை பிடிச்சிட்டு ஒவ்வொரு அந்த பரதநாட்டியத்துக்குரிய ஒவ்வொரு போஸ் சொல்லுவாங்க, அதை மாதிரி ஒவ்வொரு சிற்பமும் ரொம்ப அழகாக இருந்தது. கிபி ஆறுநூற்றி எண்பத்தஞ்சு அப்போ கட்ட துவங்கினது ராஜசிம்மன் அவர் காலத்தில் துவங்கிட்டு எழுநூற்றி அஞ்சு அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கட்டி முடிச்சிருக்காங்க. முடிக்கும்பொழுது அவரோட மகன் மகேந்திரவர்ம பல்லவன் அவர் காலத்தில் முடிச்சிருக்காங்க. பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்கன்னு சொன்னால் இந்த கோவிலுக்கு தான் சொல்லணும். காஞ்சிபுரத்தில் நிறைய கோவில்கள் இருக்குது, இருந்தாலும் நிறைய சிலைகள் அதை ரசித்து ரசித்து செய்ததுன்னா இந்த கைலாயநாதர் ஆலயத்தை தான் நான் சொல்லுவேன். இந்த கோவிலை பார்க்குறதுக்கே நம்ம ஒரு நாள் செலவு பண்ணலாம், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கிபி ஐநூறு ஆறுநூறு அந்த காலகட்டங்களில் இந்த கருங்கற்களில் கட்டுற பழக்கம் கிடையாது. அப்போல்லாம் பூசலார் நாயனார் அவர் கட்டினது மாதிரி மண், மரம், செங்கல், உலோகம் இதெல்லாம் இல்லாமல் கட்டணும் அப்படின்ட்டு பல்லவர்களுக்கு ஒரு ஆசை. அதன் மூலமாக துவங்கின இந்த கருங்கற்கள் கொண்டு கட்டக்கூடிய கலாச்சாரம் பல்லவர்கள் காலத்தில் தான் உருவாச்சு. அதை மையப்படுத்தி தான் முதன் முதல்ல இதை மாதிரி கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. முதிர்ச்சி அடையாத கற்கள் சொல்லுவாங்க. அதனால தான் இப்போ மண்ணு மண்ணாக பார்த்திங்கன்னா உதிர்ந்துட்டு இருக்கு. கருங்கற்கள்லேயே நிறைய வகைகள் இருக்குது. நல்லா முதிர்ச்சியான பலமான கற்கள், கொஞ்சம் முதிர்ச்சி இல்லாத கற்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது கொஞ்சம் முதிர்ச்சி அடையாமல் இருந்ததால் சிலைகள் செய்யறதுக்கு நுட்பமாக செய்யறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் காலம் செல்ல செல்ல பார்த்திங்கன்னா அப்படியே உதிர துவங்கும். அதுதான் இந்த கோவிலோட இந்த சிலைகள் இந்த அளவுக்கு சிதிலமடைஞ்சிருக்கிறதுக்கு காரணம்.
இந்த கைலாயநாதர் ஆலயத்துக்கிட்ட இருந்து எங்கே நீங்கள் ஃபோட்டோ எடுத்தாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நாங்களும் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஆலயம் பாண்டவ தூத பெருமாள். இது ஒரு திவ்ய தேசம். வாங்க அந்த ஆலயத்துக்கு நம்ம போகலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஆலயம் ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கி இருக்கும். பாண்டவர்களுக்காக கௌரவர்கிட்ட தூது சென்றவர் யாருன்னு உங்களுக்கே விளங்கியிருக்கும். ஆமாம், கிருஷ்ண பரமாத்மா. ஸ்ரீ தூத ஹரி அப்படின்ற பெயரும் இங்கே இருக்க பெருமாளுக்கு இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் நான் முதன் முறையாக இந்த ஆலயத்துக்குள்ளே வரேன். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வந்தீங்கன்னா இங்கே இருக்க கிருஷ்ண பெருமான் அலங்காரம் அத்தனை அழகாக இருக்குமா, அங்கேருந்து வெளியில் வரவே மனசு வராது அப்படின்னு இங்கே உள்ள சுவாமி கும்பிட்டுட்டு இருந்த இந்த காஞ்சிபுரத்தை சேர்ந்தவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. உள்ளே போய் பார்த்தோன்னா நாங்கள் பிரமிச்சே போயிட்டோம் அந்த கிருஷ்ணரோட ஸ்வரூபத்தை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னெல்லாம் இருபத்தைந்து அடியில் சிலைகள் செய்திருப்பாங்களா ஆலயத்துக்குள்ளே அப்படின்னா பிரமிப்பாக தான் இருக்குது. ஆமாங்க, இங்கே இருக்க கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து அடி உயரத்தில் இருக்கார். அந்த வாயில் சின்னதாக இருக்குது, ஆனால் இருபத்தைந்து அடி அந்த சிலை எப்படி உள்ளே போயிருக்குன்னு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. அப்போ உள்ளேயே சிலை செய்தாங்களா, இல்லை இந்த சின்ன வாயிலுக்குள்ளே எப்படி கிருஷ்ணர் உள்ளே போனார்? இந்த ஆராய்ச்சி தான் எங்ககிட்ட நடந்துட்டு இருந்தது. இருபத்தைந்து அடி உயரத்தில் அமர்ந்த கோலத்தில், அதுவும் நின்ன கோலம் இல்லை, அமர்ந்த கோலமே இருபத்தைந்து அடினா பார்த்துக்கோங்க. அங்கேருந்து நகர்ந்து வர எங்களுக்கு மனசே இல்லை. அவ்வளோ அழகாக பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக கிருஷ்ணர் அங்கே அமர்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் கிருஷ்ணரை வழிபட்டுட்டு அப்படியே சுற்றி வர துவங்கினோம். வலது காலம் மடக்கி அமர்ந்த அந்த கோலம் பத்மாசன கோலம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை வந்துட்டு போங்க. கோயிலை நம்ம சுற்றி வலம் வரணும் போது சக்கரத்தாழ்வார் சன்னதி, இங்கே நீங்கள் பார்க்கக்கூடியது சக்கரத்தாழ்வார் சன்னதி. எதிர்புறத்தில் ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. பாண்டவர்கள் கொல்லு பேரனான ஜனமேஜயர், அவருக்கு ஒரு ஆசை, நல்ல ஒரு விஸ்வரூப தரிசனத்தில் கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கணும்னு சொல்லிட்டு அதற்காக வைஷம்பாயனர் அப்படின்ற முனிவர்கிட்ட போயிட்டு நான் விஸ்வரூப தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறார். இந்த குலத்தில் அமர்ந்து நீ ஒரு தவம் செய், இதற்காக இறங்கி கிருஷ்ணர் இந்த விஸ்வரூப தரிசனத்தை உனக்கு காட்டுவார் அப்படின்னாங்க. அதே மாதிரி இந்த குலத்தில் அமர்ந்து பாண்டவர்களுக்கான அந்த கொள்ளுப்பேரன் தவமும் செய்தார், விஸ்வரூப தரிசனத்தையும் பார்த்தார். கிருஷ்ண பரமாத்மாவோட விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தவங்க யார் யாருன்றத உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கர்ணன் பார்த்துருக்கார், ஒரு க்ளூ கொடுத்துருக்கேன். அடுத்தது இன்னும் யார் யாருன்னு சொல்லுங்கள். நாங்கள் அங்கேருந்து கொஞ்சம் புகைப்படங்கள் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஆலயம் பார்த்திங்கன்னா இன்னொரு திவ்ய தேசம்தான். கொஞ்சம் வெயிலில் நின்று நின்று சுற்றி சுற்றி டயர்டாயிடுச்சு. ஸோ சூடாக ஒரு காஃபி குடித்தோன்னா நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும்.
வண்டியோட பெட்ரோல் முக்கியம். நம்ம ஓடுறதுக்கு இந்த மாதிரி காஃபியோ டீயோ கண்டிப்பாக முக்கியம். ஸோ ஒரு மூணு கோவில் பார்க்குறோமா, நடுவில் இது மாதிரி கொஞ்சம் பிரேக் எடுத்து நம்மளை பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு அடுத்த ஆலயத்துக்கு கிளம்புறது. நீங்கள் இப்போ பார்த்த கைலாயநாதர் ஆலயம், பாண்டவ தூத பெருமாள் ஆலயம், இதை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கால் மணி நேரத்தில் பார்த்தாச்சு. இதை மாதிரி கொஞ்சம் போகிற வழியில் இருக்க கோவில்களை மேப் போட்டு வச்சுக்கோங்க. எந்தெந்த வழியில் எது எது இருக்குன்னுட்டு அப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தொடர்ந்து எங்களோட நீங்கள் பயணம் செய்யணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காஞ்சிபுரத்துக்கு வெளியில் இருக்குது இந்த ஆலயம். பைபாஸ் சாலையில் போகும்போது தான் இந்த திவ்ய தேசம் பார்க்க முடியும். அடுத்த பதிவில் இந்த திவ்ய தேசத்துக்கான வரலாறு பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆலயத்தில் சந்திப்போம்.